ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. ரொம்ப குறைஞ்ச விலையில் 4 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க திண்டுக்கல் மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திண்டுக்கல் மாவட்டத்திலைங்க. திண்டுக்கல்லேருந்து கோவிலூர் போகிற வழியில் கோவிலூருக்கு அருகில் தாங்க இந்த நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் 4 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப குறைஞ்ச விலையிலைங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல நீர்வளமிக்க தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல பாதை வசதியுடன். நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. அது போக ஒரு இலவச மின் இணைப்பும் இருக்குங்க. நம்ம நிலத்தில் உள்ள தென்னை மரங்கள்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே 12 வயதானவை. நன்கு காய்க்கக்கூடிய மரங்கள், நல்ல வருமானம் தரக்கூடிய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. தென்னந்தோப்புங்க, 4 ஏக்கருங்க. உரிமையாளருக்கு சில கடன்கள் பிரச்சனைகள் இருக்கிறதால இந்த நிலத்தை அவசரமாக விற்கணுங்கிறதால இவ்வளோ குறைஞ்ச விலைக்கு விற்கிறாருங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் தாங்க கையெழுத்து போடுறதுக்கு. மொத்தம் 4 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிணறு, இபி சர்வீஸு, நல்ல பாதை வசதியுடன் நன்கு காய்க்கக்கூடிய வருமானம் தரக்கூடிய தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஏக்கருக்கு 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 4 ஏக்கருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 24 லட்ச ரூபா வருங்க. விலை ஃபைனல்னு சொல்கிறாங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.